அல்லேலூயா. நான் ஒரு கதை சொல்லுவேன்ல. ஒரு இளைஞன் என்ன செய்யறான்? நடந்து போறான். பார்க்கறதுக்கு நல்ல பையனா இருக்கிறான், ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறவனா தெரிறான். கையேந்திரான் ஒரு முதியவரை பார்த்து. அப்போ அவர் இவனை பார்க்கறாரு. டக்குன்னு இப்படி எடுக்கிறாரு முதியவர். ஒரு 700 ரூபா இருக்கு அவர் கையில. உடனே பார்க்கறாரு, சரி ஒரு 100 ரூபா கொடுப்போம் அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு மனசுக்கு வருது, நமக்கு என்னது இருக்கு பரவாயில்ல, நம்ம ஒரு 100 ரூபா வச்சுக்கிட்டு அவனுக்கு ஒரு 600 ரூபாய் கொடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. இவன் இந்த 100 ரூபா வச்சாரு பாருங்க உள்ள பாக்கெட்ல, அதை இவன் பார்க்கறான். இப்படி திரும்புறாரு பாருங்க, படாருன்னு அவர் தலையில அடிச்சுட்டு இந்த 600 ரூபாய் எடுத்துட்டு ஓடியே போயிடுறான். இது யார் தெரியுமா? 6 நாள் ஏசப்பா உங்களுக்கு கொடுத்து நல்லா வேலை செஞ்சுக்க வேலை செஞ்சுக்கன்னு கொடுக்குறாரு. 7ஆம் நாள்ல நல்லா வந்து உட்காந்து என் சமூகத்துல உட்காந்துட்டு போ, உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஒன்று சொல்றேன், 6 நாள் வேலைக்குரிய பாதுகாப்பே இந்த இடத்துல நீங்க உட்காந்துட்டு போறது தான் இருக்கு. இன்னும் சொல்றேன், பாதுகாப்புக்காக வந்தீங்கன்னா பாதுகாப்பு இருக்காது. ஆமென். பாதம் மட்டும் போதும், இப்படிதான் நீங்க வரணும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம். அவங்க சபைக்கு வந்து உண்மையாய் அவரை தொழுது கொண்டவங்க வீணா போனதாகவோ சரித்திரங்களில் இல்லை. ஒரு வாரம் கூட நீங்க விடாம வரணும், சரியா?